எவ்வளோ தூசி பறக்குது. ஆரம்ப காலத்துலலாம் என்னை டேவிட் எப்படி தேடுவான் தெரியுமா? இப்போல்லாம் என்னை தேடுறதே இல்லை. அவன் என்னை மறந்துட்டான்ப்பா, மாறிட்டான்.
என்னை அடிக்கும் போது நல்லா தெரியுதுண்ணா.
Mister David, you have a one text message. Mister David, you have a one text message.
என்னது
Mister David, you have a one text message.
என்னது டெக்ஸ்ட் மெசேஜா? ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பார்ப்போம். கூகுள் அசிஸ்டன்ட் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அழகான வாய்ஸை கொடுக்கும். ஆனா எனக்குன்னு பாரு ஜென்ஸ் வாய்ஸை கொடுக்குது.
உன் மூஞ்சிக்கு இதுவே ரொம்ப அதிகம் மிஸ்டர் டேவிட்.
ஆமா ஆமா அதிகம்தான். முதல்ல வந்த விஷயத்த பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கால் அட்டன் பண்ணுவோம். ஹலோ ஹலோ,
ஏன்பா டெக்ஸ்ட் தான் வந்திருக்கு, முதல்ல கையை கீழே போடுப்பா.
ஐயோ டெக்ஸ்ட் ஃபார்மட்டா? நான் எம்பி த்ரீ ஃபார்மட் நினச்சனே. சரி ஃபர்ஸ்ட் என்ன மெசேஜ் பார்ப்போம். Hi dear, I come after a year tomorrow morning six thirty. I will join the party. Okay okay okay. ஐயோ நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு இன்ஸ்டாகிராம்லேருந்து, ட்விட்டர்லேருந்து, ஃபேஸ்புக்குக்கு.
ஏன்பா கிச்சு கிச்சு மூட்டுற, கூச்சமா இருக்கு, ஃபர்ஸ்ட் கையை கீழே விடுப்பா.
ஏன்பா டச் ஃபோன் சொல்கிற, இந்த அளவுக்கு டச் பண்ண விட மாட்டியா? பழைய மாடலை மாற்றிட்டு புது மாடல் வாங்கணும் முதல்ல.
காலைல எழுந்து வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்குற, ஃபேஸ் வாஷ் பண்ணாம ஃபேஸ்புக் பார்க்குற, டீ குடிக்காம ட்விட்டர் பார்க்குற, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பார்க்குற, நீ என்ன பேசுறியா? அதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் வேற என்கிட்ட தான் இருக்கு, இதெல்லாம் வேற டெலீட் பண்ணிடலாம். ஆனா ஒன்று, உன் பேர் லிஸ்ட்ல கன்ஃபார்ம்டா.
ஐயோ ஹிஸ்டரியில் நம்ம பேரை டெலீட் பண்ணாலும் நம்ம பேர் இருக்குன்னு சொல்கிறாளே. Google uncle, Google uncle, please uncle, தயவு செய்து உங்கள் கையை நான் காலாக நினச்சி கும்பிட்றேன், தயவு செய்து அந்த பேரை மட்டும் எடுத்துருங்க uncle. Google uncle, Google uncle, please uncle.
Battery low, battery low, battery low.
என்னது Battery லோவா? நீ என்னென்னலாம் பேசணும்னு நினச்சியோ அதெல்லாம் பேசிட்ட. நான் எதாவது பேசினா மட்டும் பேட்ரி லோ பேட்ரி லோன்னு சொல்றியா? முதல்ல இரு, அந்த சார்ஜ் ஒயரை பிடுங்கி போட்டுடுறேன், அதோட நீ பேசவே மாட்ட. ஃபோன் பார்க்குற மாதிரி டிவியை பார்த்தா எவ்வளோ ஜாலியாக அந்த நாள் போகும். சரி வா நம்ம டிவி பார்ப்போம். எங்கே ரிமோட்டு? ரிமோட்டே காணவே. அதோ இருக்கா? சரி நம்ம ரிமோட்டு பார்ப்போம்.
சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை தாங்கிடுவார்.
ஹை ஜான் அண்ணா பாட்டு பாடுறாரு. ஆனால் ஏன் இவ்வளோ கேவலமாக பாட்டு பாடுறாரு? சரி நம்ம முதல்ல டிவியை மாற்றிடுவோம், வேற சேனல் போவோம்.
அல்லேலுயா ஓசன்னா.
சரி நம்ம வேற சேனல் பார்ப்போம், நியூஸ் பார்ப்போம் கொஞ்ச நேரம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாணவர்களிடையே மோதல்.
ச்சே, எங்கே பார்த்தாலும் அவன் அடிச்சுக்கினா இவன் அடிச்சான், ஏதாவது நியூஸ் பார்க்க முடியுதா? சரி, நம்ம வேற சேனல் பார்ப்போம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஆதியாகமம் ஒன்று ஒன்று என்ன சொல்றதுன்னா,
ச்சே, ஆதியாகமம் ஒன்று ஒன்றை தாண்டி யாத்ராவும் லேவியராகவும் என்னாகும் ஒன்று ஒன்று வரைக்கும் வந்துட்டேன். பாஸ்டர் இப்போ தான் ஆதியாகமம் ஒன்று ஒன்றுன்றார். சர்ச்சில் தான் பாஸ்டரை பார்த்தா இப்போ டிவிலேயும் வந்துட்டாரா? ஐயோ பாஸ்டர், நான் டிவி ஆஃப் பண்ணுறேன் பாஸ்டர். ச்சே, இந்த ரிமோட் வேற ஒர்க்கே ஆக மாட்டேது. முதல்ல ஒரு புது ரிமோட்டை வாங்கணும்.
என்னையா என்ன ஏன் திட்டுறேல்? நோக்கு யூஸ் பண்ண தெரியல. படுக்கும் போதும் உட்காரும் போதும் கையில் வச்சுக்கிறேன், அப்புறம் போட்டு உடைச்சிடுறேன்.
ஆளாக்கா இருந்துட்டு நீ என்னையே நக்கல் பண்றல. இரி, ரெண்டு பேட்டரியை கழட்டி புடிங்கிட்டேன்னா அதோட நீ பேசவே மாட்ட.
டேவிட்,
யாரு?
என்ன தெரியுதா?
பைபிள். உங்களை தெரியாம இருக்குமா? அதுவும் நான் கிறிஸ்டினா பிறந்திருக்கேன். பைபிள் கூட தெரியலனா வெளியே அசிங்கம். உங்களை நல்லாவே எனக்கு தெரியும் பைபிள்.
நல்ல வேளை என்னை ஞாபகம் வச்சிருக்கே. கொஞ்ச நாளாக டிவி செல்ஃபோன் வந்ததும் அதுங்களுக்கு தான் அதிக நேரத்தை செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ மாறிட்ட டேவிட்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்போ உனக்கு இதுதான் முக்கியமாயிடுச்சுல?
ஆமா, இது இல்லாம எப்படி லைஃப் ஓட்டுறது பைபிள்?
ஆமாம், அவனுக்கு என்ன தேவையோ தேவையான நாங்கள் கொடுத்துருக்குறோம். அவனுக்கு துக்கமாக இருந்தால் நாங்கள் வந்து காமெடி சேனல் போட்டு காட்டுறோம். அவன் சோகமாக இருந்தால் லவ் சாங் போட்டு காட்டுறோம். அவனுக்கு போர் அடித்தா நாங்கள் ஸ்போர்ட் காட்டுறோம். அதெல்லாம் உங்களால் காட்ட முடியுமா?
ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
டேய் நிறுத்து நிறுத்து, அவன் உன்னை விட அதிகமாக என்ன தான் யூஸ் பண்ணுறான். நீ பழைய ட்ரெண்டு, நான் தான் புது ட்ரெண்டு.
ஆமால.
அவன் போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் என் மூலியமாக தான் ஆர்டர் பண்ணுறான். அவன் யார்கிட்ட நான் பேசணும்னு நினச்சா கூட என்னை வச்சு தான் கால் பண்ணுறான். இவ்வளோ ஏன், அவன் பாத்ரூம் போகும்போது கூட என்னை தான் கூட்டிகிட்டு போகிறான்.
ஐயோ, பப்ளிக்லாம் சொல்லாதீங்க. சும்மாங்க நியூஸ் தாங்க பார்ப்பேன், அதுதாங்க உண்மை.
அப்போ உனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
ஆமா, அஃப்கோர்ஸ். இது இல்லாம லைஃப்பை எப்படி ரன் பண்றது பைபிள்?
அப்போ உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டா? இதெல்லாம் வச்சு உன்னால ஆண்டவர்கிட்ட பேச முடியுமா?
முடியாது பைபிள்.
அதான் சொல்கிறேன், நீ ஆண்டவர் விட்டு தூரமாக போயிட்ட, நீ மாறிட்ட டேவிட்.
இல்ல பைபிள், நான் மாறல.
இல்லை டேவிட், நீ மாறிட்ட, நீ ரட்சிக்கப்பட்டிருக்க. யாரை முதல்ல தேடுவ? காலையில் அலாரம் அடித்து எழுந்த உடனே பைபிளை தான் முதல்ல தேடுவ. நீ ஜபத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருந்த, வேத வாசிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருந்த, ஆண்டவரை தேடுறது தான் நீ முதல் இடத்துல வச்சிருந்த. ஆனால் இப்போ யாருக்கு நீ முதல் இடத்த கொடுக்குற, யாரை நீ முதல்ல தேடுற? நல்லா யோசிச்சு பாரு டேவிட், நீ மாறிட்ட.
இல்ல பைபிள், நான் மாறல.
நீ ஆண்டவரை மறந்துட்ட டேவிட்.
இல்ல, நான் மறக்கல.
நீ பாவத்துக்கு அடிமையாகிட்ட டேவிட்.
இல்ல, நான் எந்த பாவமும் பண்ணல.
இல்லை, நீ மாறிட்ட டேவிட்.
இல்ல, நான் மாறல. நான் மாறல, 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 மாறல.
என்னது, ஒருவேளை கனவா இருக்குமோ? சரி, மொ அலாரம் வர அடிக்குது. முதல்ல அலாரத்தை ஆஃப் பண்ணுவோம். பைபிள், இதை நான் மிஸ் பண்ண மாட்டேன். இது எனக்கானது. இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. நல்ல வேளை ஏசப்பா என்கிட்ட பேசிட்டாரு. இத்தனை நாள் நான் என்னையே ஏமாத்திட்டு இருந்தேன். அதை நான் இப்போ உணர்ந்துட்டேன். இனிமேல் என் வாழ்க்கையை நான் வீணாக்க மாட்டேன். ஆண்டவருடைய வசனத்துக்காகவும் ஏசப்பாவுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். எத்தனையோ வருஷம் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கோம். வெளியரங்கமா நம்ம நல்லா இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள நாம எப்படி இருக்கோன்ட்டு ஒரு நிமிஷம் யோசிப்போமா? நான் மாறிட்டேன், நீங்க எல்லாரும் மாறுவீங்களா?